பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கே போயிருந்தோம்.
ம். சரிங்க.
அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அது காவல்துறை தான் அதுக்கு முக்கியமான பொறுப்பு.
ம்.
தான் அந்த மாதிரி விரட்டி விட்டுட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே இப்போ தடியடி நடத்திருக்காங்க. தடி அது இல்லாத செப்பலை எடுத்து வீசியிருக்கான், கத்தி எடுத்து வீசியிருக்கான், எல்லாம் இது பண்ணி அது கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி
ஆ.
திங்கக்கிழமை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க.
எது சம்மந்தமான மனுண்ணே?
இந்த 41 பேர் இறந்த துயர சம்பவத்தை பற்றி தான் எழுதி கொண்டாந்துருக்கேன்.
ம். ம். நீங்கள் அந்த பகுதி வாசியா?
இல்லை, நான் வந்து இங்கே பசிதி தான்.
சரி சரிங்கண்ணா. நிகழ்ச்சி எப்போ போயிருந்தீங்களாங்க?
ஆமாம் ஆமாம், போயிருந்தோம், அங்கே போயிருந்தோம்.
ஆ. என்ன பார்த்தீங்க?
அங்கே போயிட்டு நாங்கள் வந்து அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கே போயிருந்தோம்.
ம். சரிங்க.
அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு நாங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நான் பேரனை கூட்டிகிட்டு ஓடியாந்துட்டேன்.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு.
சரிங்க.
அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அது காவல்துறை தான் அதுக்கு முக்கியமான பொறுப்பு. ஏன்னா அவ்வளோ பெரிய, ஏன் சார் ஒரு 1000 2000 பேர் தான் அந்த இடத்துல நிற்க முடியும். அந்த இடத்துல 10,000 பேர்த்த இந்த போலீஸுக்காரன் தான் அங்கே அனுப்புகிறான். இந்த நிற்கக்கூடாது, அங்கே போய் நின்று, அங்கே போ, அங்கே போன்னு சொல்லி போலீஸுக்காரங்க தான் மக்களை ஒரு இடத்துக்கு திரட்டினதே போலீஸ்காரங்க தான். அந்த மாதிரி விரட்டி விட்டுட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே இப்போ தடியடி நடத்திருக்காங்க. தடியடி நடத்தினா என்னங்க, அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உளுந்து எல்லாம் 41 பேர் இறந்துட்டாங்க. இதுக்கு முழு காரணம் யார்? காவல்துறை தானே. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் எதுக்கு தடியடி நடத்தினாங்க? அதான் காரணம். அது இல்லாத செப்பலை எடுத்து வீசியிருக்கான், கத்தி எடுத்து வீசியிருக்கான், எல்லாம் ஏகப்பட்ட சதி வேறு நடந்திருக்கு, சதி செயல் வேறு நடந்திருக்கு. அந்த சதி செயலுக்கு மக்கள் பலியாகிட்டாங்க. அரசியல் கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இதை இது பண்ணி அது கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி காவல்துறையை விட்டு தடியடி நடத்தி அவ்வளோ பேர் 41 பேர் இறந்ததுக்கு முக்கியமான காரணமே காவல்துறை தான்.
இதில்
இது நான் எஸ்பி கிட்ட நேரடியாக போய் கேட்டேன், நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்க? நான் ஏற்கனவே வந்து பசிதி வளத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். அப்படி கண்டனம் தெரிவித்த பிறகும் நீங்கள் இப்போ 1.5 மாதத்துக்குள்ளே மறுபடியும் எதுக்காக நீங்கள் வந்து அந்த தாவைக்காவுக்கு அங்கே அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு நேரடியாக போய் கேட்டதுக்கு பதிலே எனக்கு சரியான பதிலே கிடையாது. சரியான பதிலே சொல்லாமல் விசாரணை கமிஷன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அது பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சமாதானம் பண்ணி வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க.
உங்கள் பேருக்குண்ணே?
நீங்கள் சம்பவ இடத்துக்கு போனீங்களாண்ணே?
ஆமாம், சுந்தரம், சுந்தரம் ஜோதிடர்.
ம்.
ஓகே. இதெல்லாம் மனுவில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கீங்களா?
எல்லாமே அதில் இருக்குங்க, எல்லா விவரமும் அதில் இருக்குது.
இப்போ சிபிஐ பார்த்து கொடுத்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
அதான் அவங்க வந்து திங்கள் செவ்வாயில் வாங்க, அப்போ தான் வாங்குவோம், இப்போ வாங்க முடியாது அப்படின்ட்டாங்க.
நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்களா? அது உறுப்பினராக இருக்கீங்க?
ஏன் எல்லா கட்சியெல்லாம் எனக்கு கிடையாது சார், எனக்கு கட்சி இதெல்லாம்.
இல்லை, அந்த அந்த சம்பவத்துக்கு நீங்கள் அங்கே இருந்தீங்களா அப்போ?
ஆமாம், இருந்தேன்.
ம்.
அதாவது அந்த சம்பவங்கள்
இப்போ நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் அங்கே நேரில் பார்த்தீங்களா நீங்கள்?
பார்த்தேன் நான் தான் சார், பார்த்துட்டு தான் நாங்கள் ஒடியாந்துட்டாங்க சார். நாங்கள் பார்த்துட்டு ஐயோ இங்கே இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு நான் என் பேரனை கூட்டிகிட்டு ஒடியாந்துட்டேன். அந்த நாங்கள் வந்ததுக்கு பிறகு தான் அந்த அந்த நேரத்தில் கரண்ட்டு வேறு இருக்கல. தவெக வந்து Vijay பேச ஆரம்பிச்சதுக்கு வந்து கரண்ட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே இந்த தடியடி நடத்துனது தான் அதுக்கு முக்கியமான காரணமே. ஏன் சார், ஒரு பட்டியலை அடைச்ச மாதிரி அடைச்சாச்சு ஜனங்களை. பட்டியலை அடைச்ச மாதிரி ஜனங்களை அடைச்சி விட்டு தடியை நிறுத்தினா என்ன சார் ஆகும்? அந்த ஜனங்க எப்படி சார் ஓடுவாங்க, எப்படி சார் விலகுவாங்க? அந்த மாதிரி பண்ணி அந்த ஜனங்களை இப்போ 41 பேர்த்த சாகடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து காவல்துறை தான். அதைத்தான் நான் குறிப்பிட்டு எழுதியிருக்கேன். இது அரசும் காவல்துறையும் தான் இதுக்கு வந்து பொறுப்பு, அவங்க செஞ்ச தவறுனால தான் இந்த இது நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் மனுவில் எழுதியிருக்கேன், அவ்வளோதான்.